திமுகவின் முக்கிய எம்பியை தூக்கிய அமலாக்கத்துறை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் நான்காவது ஃபைலில் முக்கியமான ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். டி ஆர் பாலு அவர்களின் முக்கிய ஆவணங்கள் தற்பொழுது வெளியே இருக்கு. அண்ணாமலை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே டி ஆர் பாலு அவர்கள் செய்த முக்கிய சம்பவத்தை வந்து அவருடைய ஆதாரத்தோடு நிரூபித்தார். பட் இருந்தாலுமே இப்போ அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்திருக்கும் நிலையில் அடுத்த கட்டமாக ஜூன் நான்காம் தேதி இதுக்கான ரிசல்ட் வந்து வெளியாக போகுது. அந்த ரிசல்ட் வெளியாகும் போது யார் அடுத்து தமிழக இந்தியாவின் பிரதமராக இருக்க போவாங்க போகிறாங்க அப்படின்பது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஒருவேளை மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் வந்துவிட்டார்னா கண்டிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்கள் நிலைமை கேள்விக்குறியாக போகுது. ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா ஏன் அவர் வந்து அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களின் சொத்துக்களை எல்லாம் வந்து அள்ளிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பயத்தை காட்டுவதற்காக தான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை மீண்டும் காங்கிரஸ் வந்து மோடியின் பதவியை வந்து காங்கிரஸ் தூக்கினாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த கட்டமாக எல்லாமே தலைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ வந்து அமலாக்கத்துறை களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மாதத்திற்குள் எப்படியாச்சும் ஒரு நல்ல யாரையாச்சும் வச்சு செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தற்பொழுது களத்தில் இறங்கி அமலாக்கத்துறை தீவிரமாக தமிழகத்தில் வேட்டையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முக்கிய நிறுவனங்கள் இது எல்லாத்தையுமே ஒன்று கூட விட்டு வைக்காம எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கியிருக்காங்க. அதே மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் வலதுகரமாக இருக்கக்கூடிய சிற்றரசு அவர்களின் வீட்டிலும் அமலாக்கத்துறை தீவிரமாக சோதனை நடத்துறாங்க. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரையும் வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மணல் குவாரி விஷயத்துல ரொம்ப ஈடுபாடோடு அமலாக்கத்துறை அவருக்கு எதிராக ஆவணங்களை திரட்டி வந்துட்டு இருக்காங்க. எப்போ வேண்டுமென்றாலும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இந்த வழக்கிலும் தப்பிப்பாரா மாட்டார் என்பதை. அடுத்து திமுகவின் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் மீண்டும் அவர் வந்து எம்பியாக இருந்தார். மீண்டும் அவருடைய தொகுதியில் மீண்டும் தேர்தலில் நின்று இருக்காரு. இந்த டைமு அவருக்கு எதிராக எப்படி இருக்க போகுது, அவர் ஜெயிக்க போறா மாட்டாரான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு அமலாக்கத்துறை இப்போ டார்கெட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக MP ஆகிட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்களாம் மத்திய அமைச்சர் ஆயிடுவாங்க. அப்படி விடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் தற்பொழுது இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து அமலாக்கத்துறையே மூவ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போ உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக அடுத்த கட்ட நோக்க குருவியை வந்து நோக்கி போயிட்டு இருக்காரு. தமிழகத்தில் யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட் எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு இருக்க போகுது, எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக இந்த வழக்கில் புதிய திருப்பமாகவும் புதிய மாற்றத்தையும் கண்டிப்பாக பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த வழக்கில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது, அதே மாதிரி டிஆர் பாலு அவர்கள் எந்த மாதிரி சிக்க போறார், எந்த மாதிரி அமலாக்கத்துறை அவங்களை தூக்கியிருக்காங்க என்பதை பொறுத்து பார்க்கலாம். மக்களை, திமுகவின் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் வீட்டிலிருந்து ஆடியோவை வைத்துக்கொண்டு தற்பொழுது அமலாக்கத்துறை தீவிரமாக அவரை வந்து டார்கெட் பண்ணுவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.